இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video. Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை சரிங்களா, கார்னியா எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அதனோட ட்ரா நம்பர் பார்த்தா கார்னியா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஏழு அறநூற்றி பதினாறு. பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கு ஓணம் பம்பராக கொடுத்துருந்தாங்க சரிங்களா. ஓணம் பம்பர்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேரளாவில் அந்த ஜிஎஸ்டி இஷ்யூ இருக்கிறதுனால நாலாம் தேதி இந்த இது கொடுக்கலாங்க சரிங்களா. நான் இந்த குழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொடுக்க வேண்டிய குழுக்கள் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வந்து கொடுக்குறாங்க சரிங்களா. அதுக்குண்டான guessing நம்ம இப்போயே போட்டுறோம். நம்ம எடுத்திருந்தோம், டைம் இருந்தது, வீடியோ போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு நாள் இருக்குது. பார்க்கலாங்க இந்த வீடியோ எவ்வளோ எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நாலாம் தேதி தான் இதுக்கு உண்டான குழுக்கள், அதுக்கு உண்டான guessing நம்ம இன்றைக்கே கொடுக்குறோம் சரிங்களா. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்சது ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஏழு சரிங்களா, தொள்ளாயிரத்தி ஏழு சரிங்களா. இருபத்தி ஆறு ஒன்பது அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஏழு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஏழு கொடுத்துருந்தோம் சரிங்களா. ஆறுநூற்றி ஏழு எழுநூற்றி ஏழு புரியுதுங்களா. வரிசையாக கொடுத்துருந்தோம். அறுநூற்றி ஏழு எழுநூற்றி ஏழு எட்நூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். அடித்தது தொள்ளாயிரத்தி ஏழு அடிச்சிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நம்பரும் மேட்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி மூணு இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க சரிங்களா. ஸோ ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சரிங்களா. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அறநூற்றி ஏழு கொடுத்துருப்போம், எழுநூற்றி ஏழு கொடுத்துருப்போம், எட்நூற்றி ஏழு கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்துடலாம். சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்று மூணு ஆறு, சரிங்களா? இது ஓணம் பம்பருக்கு எடுத்தது தாங்க கொடுக்குறோம், இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இம்பார்ட்டண்ட்டு. அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு. எப்பயுமே மொதல் மூணு நம்பர் இம்பார்ட்டண்ட். அதில் எது முக்கியமோ அதை நம்ம எடுத்து கொடுக்குறோம், அது கண்டிப்பாக போர்டில் வருங்க, சரிங்களா? சி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டுங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ், சரிங்களா? சி போர்டில் கண்டிப்பாக இந்த நம்பர்ஸ் தான் இருக்கும், அதை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? சி போர்டு மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், மீதி நம்பரை வச்சு மேட்ச் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்னால் அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது, அஞ்சுக்கு ஜீரோ இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த பேர் எடுத்திருக்கோம், அஞ்சு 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 ஜீரோ அஞ்சு ஒன்று, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாம் நம்பர் இருக்கிறதுனால ஜீரோ எட்டு அறுபத்தி நாலு முப்பத்தி மூணுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஐம்பத்தி ஒன்று பதினெட்டு. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு பம்பர் அப்படின்னாவே ஒரு டபுள்ஸ் நம்பர் தான் வரும். இன்னொரு டிப்ஸ் மாதிரி தான் நீங்கள் டபுள்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் சொல்கிறேங்க, பம்பர்னாவே ஒரு டபுள்ஸ் தான் வரும், அதனால் ஒரு டபுள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு ஆறு எட்டு எட்டு அஞ்சு ரெண்டு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஓணம் பம்பரில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் நமக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். ஸோ அதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் பண்ணி எஃபோர்ட் எஃபோர்ட் எடுத்து, சரிங்களா, இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? சில பேர் வந்து ஒரு அஞ்சே அஞ்சு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு நான் விளக்கம் நான் பல வீடியோவில் சொல்லிட்டேங்க. காரணம் என்னென்னா நம்ம மிஸ்ஸு நம்ம கொடுக்குற guessing மிஸ்ஸு நம்பர் ஒன்று இருக்குது, ரெண்டு ட்ரையல் இருக்குது, சரிங்களா? மூணு ரிசல்ட் இருக்குது. அந்த மூணு ரிசல்ட்டுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர்னு போட்டிங்கன்னா கூட பத்து நம்பர் வந்துருங்க, சரிங்க? அதை தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டோட கம்பேர் பண்ணி உங்களை அஞ்சு ஜோடி தான் எடுக்க சொல்கிறோம், சரிங்களா? அப்போ அதே அஞ்சு இதுதான் உங்களுக்கு கொடுக்குறோம், எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம் டெய்லியுமே, சரிங்க, சரிங்களா? டெய்லியுமே டூ டி வின்னிங் நமக்கு இருக்குது, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்றுன்னு போகிறேங்க, சரிங்களா? நாலு ஒன்று போகிறேன். சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் போயிருக்கேன். இந்த எட்டு ஆறு, சரிங்களா? இந்த எட்டாம் நம்பர் இந்த ஆறாம் நம்பர் என்னன்றது பழைய வீடியோ நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஒரு நாலஞ்சு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். சரிங்களா? த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தி ஏழு அஞ்சு ஒன்று ஒன்றுங்க. அதேமாதிரி ஒன்று ஒன்று நாலு. சரிங்களா? நாலு மூணு மூணு ஜீரோ நாற்பத்தி ஒன்று. இந்த அஞ்சு ஒன்று ஒன்று பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் நான் அனுப்பியிருக்கேன், இப்போ போட்டேன் நான். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் போட்டுட்டு தான் வீடியோவே போடுறேன். சரிங்களா? ஜீரோ நாற்பத்தொன்று ஏழ்நூற்றி ஒன்று. அதேமாதிரி ரெண்டு மூணு மூணு நாலு, இந்த மூணு மூணு பேரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆறு மூணு மூணு, ஏன்னா டபுள்ஸாக வரும்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம். மூணு ஏழு நாலு ஆறு ஆறுங்க. அதேமாதிரி ஆறு ஆறு நாலுங்க, ரெண்டும் ஒரே நம்பர் தாங்க. ஃபஸ்ட் ரெண்டு ஃபார்முலா வந்தது. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டுமே நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குற சப்போர்ட்டும் நம்ம ஃப்ரீயாக நீங்கள் ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். கஷ்டப்பட்டோ செட்டிங்ஸில் போய் மாற்றி அந்த மாதிரிலாம் கொடுக்க தேவையில்லைங்க. வீடியோ ஓடிட்டுங்க, கீழே அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுதான் உங்கள்கிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ அறுபத்தி நாலு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது எட்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்க. சரிங்களா? நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது, கீழே கொடுத்துருக்கோம். எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது, அப்படி தான் வரும்னு சொல்லியிருக்கோம் எப்பயுமே. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஒன்பது. சரிங்களா? முந்நூற்றி ஒன்பது நானூற்றி எட்டு. அந்த ஒன்று ஒன்று நாலு நம்ம மேலே கொடுத்துட்டோங்க, மீண்டும் இங்கே வருது. சரிங்களா? ஒன்று ஒன்று நாலு மேலே கொடுத்துட்டோம், மீண்டும் இங்கே வருது. அதனால் இதுக்கு வந்து எட்டாம் நம்பர் நான் மாற்றிக்கிறேன். சரிங்களா? ஒன்று ஒன்று எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது. அதேமாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி பதினேழு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுங்க. சரிங்களா? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஒன்பது ஒன்பது நாலு. இந்த மாதிரி தான் த்ரீ டி அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷார்ட்கட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும், நாங்கள் என்ன என்கரேஜ் பண்ணி, சரிங்களா, ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு சப்போர்ட் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் வேணுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வியூஸ்க்கு எங்களுக்கு வந்து வியூஸ், உங்களுக்கு வந்து உங்களால் முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற நோக்கத்துக்காக சொல்கிறோம். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் நம்ம ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லி டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணால் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் எம்சி guessing மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குற guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓணம் பம்பர் நாலாம் தேதி நடைபெறும். அன்னைக்கு இந்த guessing எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.